வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து செட்டியை வீட்டுக்குள்ளே நாகவந்தத்துக்குள்ளே நம்ம டிசைன் எப்படி அடிக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே ஓவியம் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த நாகம் வந்து நம்ம எதுக்காண்டி வைக்கிறோம்னா, இது மூணு அடுக்கு நாகவந்தம். நான் இப்போ தான் இந்த மூணு அடுக்கு உள்ளது முத முதல்ல அடிக்கிறேன். ஏற்கனவே நான் ரெண்டு அடுக்கு அடிச்சிருக்கேன். நான் அது வந்து மதுரை வேலைன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். இது வந்து மூணு அடுக்கு உள்ளது ஒரே மரத்தில். இது வந்து பர்மா தேக்கு. அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா, பழைய செட்டியை வீட்டு நிலை இருக்குது, அந்த செட்டிநாடு நிலையில வந்து நடுவில் அறுத்து எடுத்துட்டு இதை அப்படியே டிசைன் அடித்து பதிச்சிடுறது. அந்த அண்ணே வந்து எங்கிட்ட நம்மகிட்ட கேட்டாங்க, பழைய பழைய இது இருக்குது, அதை நீங்கள் அடிக்கலாமான்னு. அது ஆல்ரெடி ரொம்ப நொறுங்கி போயிருந்துச்சு அந்த நாகவந்தம். அதில் நம்ம கண்டி வச்சு அடித்தோம்னா அந்தளவுக்கு திருப்தி இருக்காது. அதனால நீங்கள் மரத்தையே கொடுத்துருங்கன்னே, நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த அண்ணே மரத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம டிராயிங் போட்டு வரி வச்சுருக்கோம். எல்லாமே மூளை மட்டத்துக்காண்டி வரியிருக்கேன். இது வந்து நம்ம ஸ்கேலில் வரக்கூடாது, ஒழுங்கு அடிக்கும். அதனால எல்லாமே மூளை மட்டம். இந்த கட்டையை திருப்பி போட்டு மூளை மட்டமாக்கிட்டேன். இந்த ஒரு கட்டையை அப்படியே திருப்பி போட்டோம்னு வச்சுக்கோங்க, அங்கிட்டு வந்து மூளை மட்டம் மாதிரி அந்த ஸ்ட்ரைட்டு முறிச்சது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த நாகவந்தம் வந்து அகலம் வந்து ஒரு இன்ச்சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வெளியில் பார்ப்போம்.